Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
எல்லாத்தையும் இந்த நொடியோட விட்டுடுது.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.
ஐயா எடப்பாடியோட செயல்பாடுகள் வந்து கட்சியினரிடையே பெரிய நிறைவை கொடுக்கலன்னு நான் நான் பார்க்கிறேன். அதிமுகவை குறைப்பதாக இருக்கு. அதிமுகவிற்கு உரிய மரியாதை கொடுக்கப்படவில்லை, எடப்பாடி அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படவில்லைன்னு அந்த பார்வையில தெரியுது.
அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்டாண்ட் கிளியரா இருக்காங்கல்ல.
அதிமுக தலைமையிலான கூட்டணின்னு அறிவிச்சிருந்தா கூட ஓரளவுக்கு அதிமுகவிற்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அந்த கூட்டணியில நம்ம முடிவு பண்ணிக்கலாம். என்டிஏ கூட்டணியின் போது அங்க முடிஞ்சு போச்சு. எடப்பாடியார் தலைமையில என்டிஏ கூட்டணினா அப்ப நாம எங்க நிக்கிறோம் அப்படின்ற கேள்வி இருக்கு. இது பாஜகவோட அதிமுக சேர்ந்துருச்சே, நான் வேற எங்க யாருக்கு போடுவேன், திமுக இல்லைன்னா நான் அதிமுக போடலாம்னு நினைச்சிருந்தேனே, நான் பாஜக சேர்ந்ததுனால போட முடியாத சூழ்நிலை வந்துச்சு நினைக்கிறவங்க அவருக்கு போட மாட்டாங்க, நாம் தமிழருக்கு போடுவாங்க. ஒரு வாக்கு சரிவை, ஒரு ஒரு நம்பிக்கை சரிவை தவெகவை நோக்கி ஏற்படும். ஒரு நாள் ரிலீஸ்க்கு வேலை செய்யறது வேற, ஒரு மாநாட்டுக்கு அஞ்சு நாள் வேலை செய்யறது வேற. அரசியலுக்கு தொடர்ச்சியா களத்துல ஒவ்வொரு சிக்கலின் போதும் கூட்டம் கூட்டி பணம் செலவு பண்ணி போஸ்டர் போட்டு மக்களை திரட்டி மக்கள் போராட்டத்துக்காக போராட்டம் பண்றதுன்றது வேற. இதை உண்டாக்குற திறன் இருக்குல்ல, அந்த சிந்தனை இருக்குல்ல, அது வந்து அண்ணன் சீமானிடம் இருக்கிறது. தவெகவில் யாரிடமும் இல்லை.
கள யதார்த்தத்துல பாக்குறப்ப இதுவரை நாம் தமிழர் கட்சிக்கு பலன் அளிக்கலையே சார்.
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, ஏன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை நம்பணுன்ற கேள்வி இருக்குல்ல. என் குடும்பத்துல இருந்து யார் வந்தாலும் என்னை கட்டி வச்சு அடிங்க அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் சொன்னார். ஆனா அவர் வர வேண்டிய சூழ்நிலை தான் ஆயிடுச்சு. அப்ப அவர் சொன்ன வார்த்தையை அவர் காப்பாற்றவில்லை. விசிகாவும் செய்தது. திராவிடமே ஒழிக்கப்பட வேண்டியது, திராவிடம் தீதுன்னு பேசுறது விசிகா பேசிய நிலைப்பாடு இருக்கு. ஆனா திராவிடம் தான் சிறந்ததுன்னு இப்ப பேசுற விசிகாவோட நிலைப்பாடு இருக்கு. ஐயா வைகோ அவர்கள் திமுக ஒழித்தே கட்ட வேண்டும் என்று வெளியே வந்தார். திமுகவில் உதயநிதி வரைக்கும் வந்து முதலமைச்சர் ஆக்கிட்டு தான் நான் தூங்குவேன், அதுதான் என்னோட தலையாய் வாழ்க்கை நோக்கமேன்னு சொல்றாரு. உதயநிதி அவர்கள் எந்த காரணத்தை கொண்டு அரசியலுக்கு வரமாட்டாருன்னு சொன்னாரு. சொன்ன அடுத்த வருஷம் எம்எல்ஏ, அடுத்த வருஷம் வந்து மினிஸ்டர், இப்ப துணை முதலமைச்சர் வரைக்கும் அது வந்து நிக்குது. அப்ப இந்த அரசியல்வாதிகள் சொல்கிற பேச்சை எதுவும் நம்ப முடியாது. அப்ப நாம் தமிழர் சொல்கிற பேச்சை மட்டும் எப்படி நம்ப முடியுன்ற ஒரு எண்ணம் வரும்ல. அப்ப அந்த எண்ணத்தின் அடிப்படையில உடனே நம்பி வரமாட்டாங்க. அந்த நம்பிக்கையை உருவாக்க வேண்டியது என் கடமை. கூட்டணி சேர்ந்தா நல்லதுன்னு சொல்றீங்க, நாம் தமிழருக்கு நல்லது தானே. விசிகாவை எடுத்துப்போம், பாமகவை எடுத்துப்போம், தேமுதிகவை எடுத்துப்போம். இவர்கள்லாம் கூட்டணி போனவர்களா இல்லை? மக்களுக்கு இவர்கள் செய்த நன்மை என்ன? இவர்களால இந்த மக்களுக்கு நாட்டில் இந்த நன்மை நடந்து சொல்லுங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, முதலமைச்சர் ஆயிடுவாங்க, ஆட்சி கட்டில் அமர்வாங்க, தனித்த பெருங்கட்சியா வளர்ந்துருவாங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு திருமாவர்கள் கேட்டாரு, இப்ப கேட்க சொல்லுங்கன்ற. ஆனா கேட்க முடியாத இடத்துல கூட்டணியில் இருக்கிறதுனாலே முடியுது. அதனால்தான் மேல்பாதியில கேட்க முடியல, வேங்கை வயல்ல கேட்க முடியல, இது போன்ற பல சம்பவங்களை கேட்க முடியாத சூழ்நிலை ஏன் வருது?
இந்த தேர்தலில் நீங்க எல்லாம் கற்பனை பண்ற மாதிரி, நீங்க நினைக்கிற மாதிரி தோத்து போறதா கூட நம்ம வச்சுப்போம். ஆனா முப்பத்தொன்னு ஒரு ஆட்டம் இருக்குல்ல, அதற்குள்ள யார் யார் இருப்பாங்க யார் யார் இருக்க மாட்டாங்க தெரியாதுல்ல.
தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்பவே களம் வந்து எதிர்பார்த்ததை விட அதிகமா சூடாயிருக்கு.
சூடா இருக்கு.
முதல்ல என்டிஏ என்டிஏ உடைய அலையன்ஸ். ஃபர்ஸ்ட் இந்த என்டிஏ அலையன்ஸ் எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா நிறைய விமர்சனங்கள் இருக்கு, இது சட்டுன்னு அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்,
எங்களோட வாய்ப்பை கூட்டி அதிகமாக்கி கொடுத்துருக்கிற என்டிஏ அலையன்ஸை நாங்கள் வரவேற்கிறோம். அப்படிதான் அங்கிருந்து அதை ஆரம்பிக்கணும். நான் இது இது வரைக்கும் நாம் தமிழருக்கு இல்லாத ஒரு பெரிய வாய்ப்பு இந்த தேர்தலில் உருவாயிடுச்சு. அது குறிப்பாக என்டிஏ கூட்டணினால உருவாயிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படிதான் இருக்கு. ஐயா எடப்பாடியோட செயல்பாடுகள் வந்து கட்சியினரிடையே பெரிய நிறைவை கொடுக்கலன்னு நான் நான் பார்க்குறேன். என்னோட நான் அரசியலை பார்க்கிற முறையில். அதே மாதிரி ஐயா அமித்ஷாவுடைய பிஹேவியர் இருக்குல்ல, அவருடைய உடல் மொழி, அவருடைய அந்த விஷயத்தை கையாண்ட முறை, அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் பேசிய விதம், இது எல்லாமே வந்து அதிமுகவை குறைப்பதாக இருக்கிறது.
கைண்ட் ஆஃப் ஹை ஹேண்டட்னு சொல்லலாம்.
ஹை ஹேண்டட்னு சொல்லலாம். இங்கே என்ன கொஞ்சம் ஓவர் டூ, துடுக்குத்தனம், அப்படி எப்படி வேணா வார்த்தையில போடலாம். ஆனால் இப்படி இன்னும் இன்னும் ரொம்ப நாகரிகமான வார்த்தையில சொல்றதா இருந்தா அதிமுகவிற்கு உரிய மரியாதை கொடுக்கப்படவில்லை, எடப்பாடி அவர்களுக்கு உரிய மரியாதை கொடு கொடுக்கப்படவில்லைன்னு அந்த பார்வையில தெரியுது.
அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்டாண்ட் கிளியரா இருக்காங்கல்ல.
அதிமுக தலைமையிலான கூட்டணின்னு அறிவிச்சிருந்தா கூட ஓரளவுக்கு அதிமுகவிற்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அந்த கூட்டணியில நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணின்னு சொன்னாங்கல்ல, என்டிஏ கூட்டணியின் போது அங்க முடிஞ்சு போச்சு. அதை நீங்களும் ஒரு ஊடகவியலாளராக பார்க்கறது, நான் வேற ஒரு கட்சிக்காரனா பார்க்கறதை விட அதிமுக காரர்கள் அது விரும்ப மாட்டாங்க. என்னன்னா நம்ம எடப்பாடியார் தலைமையில ஒரு கூட்டணின்னு சொல்லியிருந்தா அது வேறு பார்வையா இருக்கும். எடப்பாடியார் தலைமையில என்டிஏ கூட்டணின்னா அப்ப நாம எங்க நிக்கிறோம் அப்படின்ற கேள்வி இருக்கு. அதுல இன்னும் ஒரு இன்னும் ஒரு அதுக்கு சேதாரம் விளைவிக்கிற மாதிரி அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சின்னு வேற சொன்னார். கூட்டணி ஆட்சின்றதை மக்கள் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு நிறைய பத்திரிகையாளர்கள் மணி உட்பட கூட்டணி ஆட்சியில் இப்போ பங்கு கொடுக்கணும்னு பேசுறாரு. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, கூட்டணி ஆட்சியை மக்கள் விரும்பலை அப்படின்னு பேசுறாங்க.
ஆனா அதிமுகவிலிருந்து தம்பிதுரை சார் வந்து ரொம்ப கிளியர் ஸ்டேட்மெண்ட் வச்சுட்டாரு, we don't go for இந்த மாதிரி கூட்டணி ஆட்சிக்கு எங்களுக்கு இடமே கிடையாது, நாங்க எங்களுடைய மு முன்னத்தியர்கள்ட்ட இருந்தே அந்த மாதிரியான எந்த வித இடபாடும் நாங்க வச்சுக்கிட்டது இல்லை அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க இல்லையா?
இல்ல அப்படி அப்படி இன்னைக்கு சொல்றவங்க ஏன் அன்னைக்கு சொல்லலை என்ன கேட்கிறேன். ஒரு கூட்டணி உருவாகுதுன்னா நீங்க எங்க நிக்கிறீங்க, நான் எங்க நிக்கிறேன், இதுல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகும்போது என்ன இருக்க போகுது, உங்களோட உங்களோட பங்களிப்பு என்னவா இருக்கு, என்னோட பங்களிப்பு என்னவா இருக்கு, களத்துல நீங்க எவ்வளவு எடுத்துக்க போறீங்க, நான் எடுத்துக்க போறேன், இதெல்லாம் உள்ளடக்கியது தான். அப்ப கூட்டணி ஆட்சியில நாங்க இருக்கிறோம், ஆட்சியில கூட்டணி உண்டு அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்றாருன்னா, அதை இல்லை நான் கேட்கல, நாங்க வந்து அவர் மைனர் பார்ட்னர், நாங்க வந்து அதிமுக தலைமையில கூட்டணிக்கு ஒத்துக்கிறோம்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா அது ஒரு அடக்கமான பிஹேவியர். அது வந்து அதிமுகவில் இருக்கிற இங்க இங்க தொண்டர்கள் மத்தியில ஒரு மகிழ்ச்சியை உண்டு பண்ணலாம். அது அவர் சொல்லலை. இப்ப இவங்க சொல்றது என்னன்னா கள்ளத்தனம் பண்றாங்க அப்படின்ற எண்ணம் வந்து மக்கள் மத்தியில் வருது. எப்படி கள்ளத்தனம்னா, அமித்ஷா வருவாராம், அவர் கூட்டணி ஆட்சின்னு சொல்லுவாராம், அவர் போய் ரெண்டு நாள் கழிச்ச பிறகு என்ன எம்ஜிஆர் செத்துட்டாரா அப்படின்ற மாதிரி எடப்பாடி அவர்கள் வந்து இல்லை இல்லை கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது, நாங்கள் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாராம். அப்புறம் தம்பித்துரை பேசுவாராம். அப்படி பேசும்போது இவங்க இதுல ஏதோ ஒரு தவறு பண்றாங்க, ஒரு ஏமாற்று வேலை, ஒரு ஃப்ராட் வேலை பண்றாங்க. அப்ப நாளைக்கு இவங்களை நம்பி ஓட்டு போட்டோம்னா, இந்த கூட்டணிக்கு ஓட்டு போட்டோம்னா, பாஜக கூட்டணி ஆட்சி வந்துச்சுன்னா பாஜக அமைச்சர்கள் தமிழ்நாட்டில் வந்தா, ஒருவேளை பாஜக மற்ற மகாராஷ்டிராவில் போன்ற இடங்களை நடத்துனது போக இங்க ஒரு பாஜக கண்ட்ரோல்ல இருக்கிற கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு முதலமைச்சர் வந்துட்டாலோ, இல்ல பாஜகவை சேர்ந்தவரே ஒருத்தர் முதலமைச்சருக்கு துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கோ வாய்ப்பு வந்துட்டாலோ, அது தமிழ்நாட்டில் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் மிக தீவிரமா இருக்கும். அது தமிழ்நாட்டோட நலனுக்கு மிக கெடுதலாமே. அப்ப இந்த இந்த inconsistent statement from the B J P as well as from A D M K என்ன காட்டுதுன்னா, ரெண்டு விதமான சிம் அறிக்கை சைகைகள் கொடுக்குது. ஒன்று, இது அதிமுக கேடர்ஸும் பிஜேபி கேடர்ஸும் ஜெல் ஆக மாட்டான், இணைய மாட்டான், கலந்து வேலை செய்ய மாட்டான். எங்கெங்கெல்லாம் அதிமுக நிற்குதோ அங்கெல்லாம் பிஜேபி ஓட்டை எதிர்பார்ப்பாங்க, அங்கெல்லாம் வந்து பி அதிமுக ஜெயிக்க முயற்சி பண்ணும். அதே இடத்துல அதிமுக பாஜ அதிமுக ஜெயிக்காம பாஜக உள் வேலை செய்யும். எங்கெங்கெல்லாம் பாஜக நிற்குதோ இந்த இந்த பகை தொடரும் பட்சத்தில் எங்கெங்கெல்லாம் பாஜக வேலை செய்தோ அங்கெல்லாம் பாஜக ஜெயிக்காம மறைமுக தகவல்கள் மூலமா அவர் அந்த அந்த எம்எல்ஏக்கு நிற்கிறவர் ஜெயிக்காமலே அதிமுக பார்த்துக்கும். ஏன்னா உளப்பூர்வமா நீங்க வேலை செய்யாம கூட்டணியில செய்ய முடியாது. நீங்க கட்சியிலே தனி ஒரு கட்சியா வேலை செய்யும் பொழுது அந்த சிக்கல் இருக்கு. அப்ப இந்த சிக்கலை மக்களுக்கு பெரிய அனுபவம் இருக்கு தமிழ்நாட்டுல. அந்த இந்த சிக்கலை மக்கள் தொடர்ச்சியா பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்பொழுது இது நம்ப முடியாது அப்படின்ற கட்சிக்கு இடத்துக்கு வந்து நிற்பாங்க. அப்ப அவங்க அடுத்த தேர்வு யாருக்கு யாரா இருக்கும் அப்படின்ற கேள்வி இருக்கு. அப்ப நம்ம விருப்பத்துக்குரிய நடிகர் இருக்காரு, அவர் வந்து அரசியலே பண்ணல, அவர் அந்த தேர்வுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நான் கருதுறேன். அவர் இதுக்கு முன்னாடி யார் ஓட்டு போடணும்னு நினைச்சாங்களோ அவங்க போடலாம், போடுறது. ஆனா இது பாஜகவோட அதிமுக சேர்ந்துச்சு, நான் வேற எங்க யாருக்கு போடுவேன், திமுகவுக்கு இல்லைன்னா நான் அதிமுகவுக்கு போடலாம்னு நினைச்சிருந்தேனே, ஆனா பாஜக சேர்ந்ததுனால போட முடியாத சூழ்நிலை வந்துச்சு நினைக்கிறவங்க அவர் அவருக்கு போட மாட்டாங்க, நாம் தமிழருக்கு போடுவாங்க.
நாங்க இருக்கோம்னு அந்த இடத்த நீங்க வந்து ஃபில் பண்ணிடுறீங்கன்றீங்க.
நான் இரு இயல்பாக, ஏன்னா நாங்கள் இன்னைக்கு வரல, இன்றைக்கு அரசியலுக்குள்ள நுழைஞ்சு பத்தாண்டு, தேர்தல் அரசியல் நுழைஞ்சு பத்தாவது பத்தாண்டாவது இல்லைன்னா ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து நீங்க கணக்கு போடுங்க, பதினாறு ஆண்டு அரசியல் அனுபவம் இருக்கு. எந்த ஒரு சிக்கலும் மக்களோட நம்ம நிக்காம இல்லை. கோட்பாட்டு அளவுல நாம் தமிழரை பத்தி குழப்பம் இல்லை. தமிழ் தேசியம்னா தமிழ் தேசியம் தான். எனக்கு இது ஒரு கண்ணு அது ஒரு கண்ணு, மூக்கில் இது ஒரு ஒட்டை அது ஒரு ஒட்டைன்னா நம்ம சொல்லலை. என்னன்றது தெளிவான நிலைப்பாடை நாம சொல்லியிருக்கிறோம். அப்ப ஒப்பீட்டு அளவுல இது வந்து சரியா இருக்கும். விஜய்க்காகவே, விஜய்ன்ற தனிநபருக்காகவே, அவரோட அந்த ஸ்டார்டம்காகவே வாக்களிக்கிற யார் இருக்காங்களோ அவங்க வாக்களிக்கலாம். அதிலே கூட எங்க புரிதல் படி அவர் உள்ள நுழைந்த காலத்துல அவருக்கு இருந்த விரும்பிகளும், அதாவது ஃபெனட்டிக் அதுவும் இப்ப இருக்கிறதும் குறைஞ்சிருக்கு. இல்லை அவர் செயல்படுவார்னு நாங்க நம்பணும். ஆனா இவ்வளவு நாளுக்கு பிறகும் செயல்படாம இருக்காரு. என்ன பேசப்பட்டது? அவர் பாருங்க இருநூறு ரூபாய் ஆண்டுக்கு வருமானத்தை விட்டுட்டு அவர் வராரு அரசியலுக்குன்னு பேசப்பட்டது. ஆனா இன்னி வரைக்கும் வரல. இதோ வந்துட போகுது, இன்னும் சுத்திட்டு வரப்போகுது. இன்னுமே எட்டுல இருந்து பத்து மாசம் சில திரைப்பட வேலைகள் இருக்குன்றாங்க. அப்ப எப்ப வருவாரு? எந்த நிகழ்ச்சியில அவர் பரந்தூர் விமான நிலையம் பிரச்சனைக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்தாரே தவிர மற்ற எந்த நிகழ்ச்சியிலும் எந்த பிரச்சனையும் மக்கள் சிக்கல்லையும் அவர் கலந்துக்கல. அதை பேச்சப் பண்ண, அதை சரி பண்ண, அது இல்லாத போல் காட்ட, அரசியல் களமாடுவது போல் காட்ட தம்பிகள் அவங்க தம்பிகள் முயற்சி பண்றாங்க, ஆஹ் தவெகவினர் முயற்சி பண்றாங்க. ஆனா அவருக்கு எவ்வளவு நேரம் அப்படி முயற்சி பண்ண முடியும்? களத்துக்கு வரலன்னா அது செல்லுபடியாகாது. பொது பார்வையாளர் இருக்காங்க, பத்திரிகையாளர்கள், இவர் வந்துருவாரு அவரு கூட சேர்ந்து அரசியல் பண்ணலாம்னு நினைத்த பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல கிக் ஸ்டார்டே ஆகலை, இக்னைட்டே ஆகலை, அந்த கட்சி இன்னும் தன்னை வேலைக்காக பற்ற வைத்துக் கொள்ளவே இல்லை அப்படின்னு பேசுறாங்க. இந்த பேச்சுக்கள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு வாக்கு சரிவை, ஒரு ஒரு நம்பிக்கை சரிவை தவெகவை நோக்கி ஏற்படுத்தும். ஏன் நான் கேட்கறேன்னா, இது அவங்க ஒன்றும் திட்டமிட்டு சொல்லல. அவங்க எல்லாம் முழுமையா ஒரு நாலு மாதம் முன்ன வரைக்கும் vijay அவர்களை நம்புனாங்க. அவர் வருவார், அவர் செய்வார், அவர் வந்துட்டாலே அவர் பின்னாடியே நின்னுக்கலாம்னு நினைச்சவங்க இருக்கிறாங்க. அவருக்காக வேலை செஞ்சவங்களே நான் சொல்றேன், வெளியில இருந்தே கூட நீங்க ஆட்கள் தேவை. அப்ப அந்த நம்பிக்கை குலைவை ஏற்படுத்தியது அது பெரிய பரவலா சோசியல் மீடியாக்கள் உட்பட மக்கள் மத்தியில பரவும். இது எதுவும் உருவாக்குறது இல்லை, உண்மையை வெளிப்படுதுன்னு நான் பார்க்கிறேன்.
ஆனா இன்னும் ஒரு வருஷம் இருக்கு இல்லையா, அதை சரி கட்டிட மாட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதை சரி பண்ண முடியாதுன்னு நான் சொல்றேன். ஃபெனட்டிக் விஷயம் என்ன பண்ணலாங்க? இப்போ நான் இன்னொன்னு சொல்றேன், தாவாக்கவினர்களே வேலை செய்யற அரசியல் வேலை செய்கிற முயற்சியில் நீங்க பாருங்க, எந்த விஷயங்களை தானாக முன்னெடுக்கிறாங்க. நான் சொல்றேன், நாம் தமிழர் கட்சி ஒரு ஊர்ல ஏதோ ஒரு ஊர்ல ஒரு குளத்துல தண்ணி மீன் செத்து போச்சு, எங்க எங்க பகுதியில் மீன் செத்து போச்சு. அந்த பகுதியில் போய் பிடிஓ ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து மீன் ஏன் செத்து போச்சு அப்படின்னு கேட்டு சண்டை போட்டு அவங்க வந்து அதை டெஸ்ட்டு காமிச்சு எல்லா மீனும் சாகலை, ஒரு குறிப்பிட்ட வகை மீன் தான் செத்து இருக்கு, அந்த மீனுக்கு அந்த குறிப்பிட்ட தாது அந்த தண்ணியில் கிடைக்கல, அதையும் கூட சரி பண்ணணும்னு பதில் சொல்றாங்க. செய்யறாங்க இல்லைன்றது. ஆனா அந்த அணுகுமுறை இருக்குல்ல, இது தலைமையில் அண்ணன் சீமானை கேட்டு செய்யறது இல்லை. ஒரு அக்கறை, ஒரு ஒரு பிரச்சனையை நோக்கி ஒரு அக்கறை ஒருத்தொருத்தர் இருக்கு. அப்படி தாவேக்காவிலிருந்து செய்தது யாருன்னு நான் கேட்கிறேன். நீங்க அதிமுகவில் கூட ஜெகபர் அலி போன்றவங்க மலையை வெட்டுறீங்க, மணல் கொள்ளடிக்கிறீங்கன்னு கேள்வி நீங்க கொல்லப்பட்ட கதைகளை பார்த்துருக்கீங்க. திமுகவிலேருந்து இந்த ஐந்து ஆண்டு காலத்துல அப்படி யாரு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப இயல்பாவே சில விஷயங்கள் இருக்கு, இவங்களுக்கு தெரியல. அவர்களை அரசியல் படுத்த அங்க யாரும் இல்லை, ஏன்னா அவருக்கே அரசியல் தெரியலன்னு நான் பார்க்குறேன். அப்ப இது ரொம்ப நாள் ஓடாது. இது இது ஒரு கவர்ச்சி. இன்னொன்னு, ஒரு நாள் ரிலீஸ்க்கு வேலை செய்யறது வேற, ஒரு மாநாட்டுக்கு அஞ்சு நாள் வேலை செய்து வேற, அரசியலுக்கு தொடர்ச்சியா களத்துல ஒவ்வொரு சிக்கலின் போதும் கூட்டம் கூட்டி பணம் செலவு பண்ணி போஸ்டர் போட்டு மக்களை திரட்டி மக்கள் போராட்டத்துக்காக போராட்டம் பண்றதுன்றது வேற. இது முற்றிலும் வேறானது. இல்லை, ஒர்ஷிப்பிங் கிடையாது. நீங்க வந்து அங்க போய் ஒரே மகிழ்ச்சியா உள்ள போய் சினிமா பார்த்துட்டு வந்து கையெல்லாம் தூக்கிலாம் ஆட்ட முடியாது. இங்க போன காவல்துறை விரட்டும், அனுமதி கொடுக்க மாட்டான், வெயில்ல நிக்கணும், ஏசி ஹாலில் போய் உட்கார்ந்து முடியாது. இப்ப இதெல்லாம் பண்றதுக்கு அடிப்படையில ஒரு நோக்கம் வேணும். அது என்னன்னா சக குடி மேல, சக மனிதன் மேல இருக்கிற அக்கறை. அந்த அக்கறை ரெண்டு விதமா இருக்கும். ஒன்று, அக்கறை இருக்கிறவங்க நாம் தமிழர்ல சேர்ந்தாங்க. நாம் தமிழ்ல சாதாரண சேர்ந்தவங்களுக்கு இந்த அக்கறையை தலைமை ஊட்டுச்சாங்க. சீமான் அவர்கள் தன்னுடைய தன்னுடைய பேச்சால புல்லு மேல, பூண்டு மேல, யானை மேல, புலி மேல, புறா மேல, கொக்கு மேல, எல்லாத்து மேலையும் நேசம் வர்றது வரணும், எல்லாத்தையும் நேசிக்கணும், அரசியல எல்லா உயிருக்காகவும் சொன்னது இந்திய பெருநிலத்திலே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்ப இதை உண்டாக்குற திறன் இருக்குல்ல, அந்த சிந்தனை இருக்குல்ல, அது வந்து அண்ணன் சீமானிடம் இருக்கிறது. அது போன்ற ஒரு அரசியல் புரிதலோ இல்லை ஆற்றலோ எண்ணமோ தவெகவில் யாரிடமும் இல்லை. ஒருவேளை vijay கிட்ட இல்லைன்னா கூட யாரும் இல்லை. அப்ப யார் மக்களை நம்புவார்கள் பார்க்கும்பொழுது அப்ப நாம் தமிழரை கூடுதலா நம்புவாங்க. மற்ற எந்த கட்சி வேணும், அதிமுக வேணாம்னு நினைக்கிறவங்க, அதிமுக வேணாம்னா கூட திமுக நான் ஓட்டு போட முடியாதுன்னு நினைக்கிறவங்க நாம் தமிழருக்கு போடுவாங்க. திமுக வேணாம் அதிமுக போடலாம்னு நினைச்சவங்க பாஜக சேர்ந்துச்சு இனிமேல் போட முடியாதுன்றவங்க போடலாம். சிறுபான்மையினர் திமுக எவ்வளவு பெரிய துரோகங்களை பண்ணுச்சு, இந்த இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையில என்னென்னலாம் பாலிடிக்ஸ் பண்ணுச்சு, அதுல எல்லாம் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல, வெளியே கொண்டு வர முயற்சி பண்ணல, இன்னும் இஸ்லாமிய நலனுக்கு எதிராக என்னென்ன வேலை செஞ்சுச்சுன்னா ஒரு அதிருப்தியான ஒரு இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இருப்பாங்களே, அவங்க அதிமுகவுக்கு போடலான்னு ஒருவேளை கருதி இருக்கலாம். நாம் தமிழருக்கு எப்பொழுதும் போடுபவர்கள் இல்லாம அதிமுகவுக்கு போடலான்னு ஒரு குரூப் கருதி இருக்கலாம். அவர்களுக்கு பாஜக சேர்ந்ததுனால ஒரு இடைஞ்சல் வந்துச்சு. அப்ப அவங்க இன்னும் கோபத்துல போடுவாங்க. ஏன்னா எந்த வகையிலும் சும்மா கூட நாங்கள் பேச முடியாது. இப்ப அந்த வகையில பார்க்கும்பொழுது குழு குழுவா குழு குழுவா நாம் தமிழருடைய வாக்கு வங்கி கடுமையா உயருது. இப்ப அறுபத்தி ஏழுல திமுக எப்படி ஜெயிச்சதுன்னா வெறுமனே பரப்புரையால வெற்றி பெறல. அறுபத்தி ஏழுல எம்ஜிஆர் சுடப்பட்டாரு. அந்த சுடப்பட்டதுக்கு காரணம் காங்கிரஸ் என்று பிரபகண்டா கருத்துருவாக்கம் செய்யப்பட்டது. அந்த காலத்துல வந்த செய்தித்தாள்களை சுட்டாச்சு சுட்டாச்சு அப்படின்ற தலைப்போட செய்திகள் வந்தது. சுட்டாச்சு சுட்டாச்சுன்றது நீங்க பதிலா இருக்குன்னா கேள்வி என்ன இருக்கும்? சுட்டாச்சா சுட்டாச்சா. அப்ப சுட்டாச்சான்றது யாருன்னா அது காங்கிரஸ் போலும் கேட்டது போலும், அதன் அடிப்படையில தான் இந்த கொலை இந்த கொலை முயற்சி நடந்ததாகவும் வந்தது. அப்ப அந்த தாக்கம் வந்து திமுகவிற்கு பெரிய ஒரு ஆதரவு கொடுத்தது, ஒரு பரிதாப நிலைப்பாட்டை ஏற்படுத்தி திமுக அப்பையும் எம்ஜிஆர் தயவுல அதிமுக தயவுல ஜெயிச்சது. ராஜீவ்காந்தி அவர்கள் கொல்லப்பட்ட பொழுது ஒரு அலை ஏற்பட்டு வெற்றி கிடைச்சது. தமிழீழத்துல கொத்து கொத்து கொத்தா செய்ய கொலை செய்யப்பட்ட பொழுது அது ஒரு மா ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி. அப்ப வெறுமனே அரசியல் கோட்பாடுகள் மட்டும் இல்லாம அரசியல் சூழ்நிலையும் ஒருத்தர் ஒரு கட்சியோட வெற்றி தோல்வியை நிர்ணயிக்குது. இப்ப அந்த வகையில பார்க்கும்பொழுது மற்ற எந்த சூழ்நிலையும் விட இன்னைக்கு ஒரு ஆளுமை மிக்க தலைவரா, எல்லா அரசியல் புரிதலும் உள்ள தலைவரா, எந்த திட்டத்தை படியும் திட்டத்தை பற்றியும் விவாதிக்கக்கூடிய கூர்ந்து நுண்ணறிவு கொண்ட தலைவரா பார்த்தா எனக்கு தெரிந்த வரையும் யாரும் இல்லை, ஸ்டாலின் அவர்கள் இல்லைன்னு தான் நான் உறுதியா நம்புறேன். சுற்றி இருக்கிறவங்க சொன்னா கூட அவர் புரிஞ்சுக்கிற சூழ்நிலை இல்லைன்னு பாக்குறேன். அரசியல் அமைப்பு கட்சி பலம் இருக்கு, அதை தாண்டி ஒன்றும் இல்லை. ஐயா எடச்சாமிக்கும் அப்படி ஒரு கூர்த்த மதி இருக்கிறதா, எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு கூர்த்த மதி இருக்கிறதா நான் பார்க்கலாம். எந்த விஷயத்திலையும் சொல்றேன், எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் பகுப்பாய்வு செய்து அட்டாப்சி செய்து அதோட நல்ல தீ தீதுகளை சொல்வதற்கு Seeman-க்கு அவர்களுக்கு தான் ஆற்றல் இருக்கு, அதுக்கு தான் ஒரு பெரிய அரசியல் புரிதல் இருக்குன்னு நான் பார்க்குறேன். அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஆள் இருக்கும் பொழுது ஏதாவது இது போன்ற நிகழ்வுகள் ஒருவேளை நடந்துட்டா நாம் தமிழர் ஆட்சி அமைப்பதே உறுதின்னு நான் சொல்றேன். களத்துல நம்ம இருக்கிறதுனால
பட் தத்துவமும் அறிவுச்சேகரமும் வந்து கள யதார்த்தத்துல பாக்குறப்ப இதுவரை நாம் தமிழர் கட்சிக்கு பலன் அளிக்கலையே சார். மக்கள் வந்து எப்படி பாக்குறாங்கன்னா, இவங்க இவங்க வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு இன்னும் வரலையே அப்படிங்கிற அந்த சலிப்பு அப்படிங்கிறது வந்து வர ஆரம்பிச்சிருது இல்லையா?
நீங்க நீங்க அப்படி பாக்குறீங்க. நான் அதை எப்ப ஒத்துப்பேன்னா, ஸ்டாக்னேட் ஆச்சுன்னா, ஒரு புள்ளியில போய் நின்றுடுச்சுன்னா, ஒன்னாச்சு, அப்புறம் நாலாச்சு, அப்புறம் ஆறாச்சு, அப்புறம் எட்டாச்சு. இப்போ இது வந்து வராங்க, ஒரு நம்பிக்கை ஏற்படுற வரைக்கும் நம்பலாமா வேணாமான்றவங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறி வராங்க. அந்த சூழல் வந்துடுச்சுன்னா மொத்தமா அப்படியே பிறண்டு ஒரு பக்கமா வருவாங்க. நீங்க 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 என்ன நினைக்கிறீங்கன்னா, ஏன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை நம்பணுன்ற கேள்வி இருக்குல்ல. என் குடும்பத்துல இருந்து யார் வந்தாலும் என்னை கட்டி வச்சு அடிங்க அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் சொன்னார், ஐயா சொன்னாங்க. ஆனா அவர் வர வேண்டிய சூழ்நிலை தான் ஆயிடுச்சு. அப்ப அவர் சொன்ன வார்த்தையை அவர் காப்பாற்றவில்லை. அதிமுக மோசமான கட்சி, அதோடு சேராதீர்கள், திமுகவுக்கு வாக்களிப்போன்னு ஐயா அவங்க சொன்னாங்க. அதே கொஞ்ச நாள் கழிச்சு அதே மாற்றி அதிமுகவுக்கு சொல்ல வேண்டிய சூ சூழ்நிலையும் பின்ன திமுகவுக்கு சொல்ல வேண்டிய சூழ்நிலையும் வந்துச்சு. அப்ப அந்த வார்த்தையில நம்பகத்தன்மை இல்லை. அதே போலதான் உங்களுக்கு விசிகாவும் செய்தது. திராவிடமே ஒழிக்கப்பட வேண்டியது, திராவிடம் தீதுன்னு பேசுறது விசிகா பேசிய நிலைப்பாடு இருக்கு. ஆனா திராவிடம் தான் சிறந்ததுன்னு இப்ப பேசுற விசிகாவோட நிலைப்பாடு இருக்கு. அப்ப விசிகாவை ஒரு பக்கம் இந்த ஒரு ஒரு பக்கம் அப்படின்னா இப்ப யாரை நம்புறது? அவங்க பின்னாடியும் ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, வாக்காளர்கள் இருக்காங்க. ஐயா வைகோ அவர்கள் திமுக ஒழித்தே கட்ட வேண்டும் என்று வெளியே வந்தார். அவர் வார்த்தையில பின்னாடி அவரே போய் திமுகவில் போய் இன்னைக்கு திமுகவில் உதயநிதி வரைக்கும் வந்து முதலமைச்சர் ஆக்கிட்டு தான் நான் தூங்குவேன், அதுதான் என்னோட தலையாய் வாழ்க்கை நோக்கமேன்னு சொல்றாரு. அப்ப என்ன நான் இதில் பாக்குறேன்னா, அவர்கள் சொல்கிற நிலைப்பாடு விடுங்க, மக்கள் என்ன இவங்களெல்லாம் பாக்குறாங்க, அப்ப இவர்களை நம்ப முடியாது. நேற்று ஒரு பேச்சு பேசுனாங்க, இன்னைக்கு பேசல. ஏன் உதய ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணாரு? உதயநிதி அவர்கள் எந்த காரணத்தை கொண்டு அரசியலுக்கு வரமாட்டாரு சொன்னாரு. சொன்ன அடுத்த வருஷம் எம்எல்ஏ, அடுத்த வருஷம் வந்து மினிஸ்டர், இப்ப துணை முதலமைச்சர் வரைக்கும் அது வந்து நிக்குது. அப்ப இந்த அரசியல்வாதிகள் சொல்கிற பேச்சு எதுவும் நம்ப முடியாது. அப்ப நாம் தமிழர் சொல்கிற பேச்சை மட்டும் எப்படி நம்ப முடியுன்ற ஒரு எண்ணம் வரும்ல. அப்ப அந்த எண்ணத்தின் அடிப்படையில உடனே நம்பி வரமாட்டாங்க. அந்த நம்பிக்கையை உருவாக்க வேண்டியது என் கடமை.
போற இடங்கள் எல்லாம் எங்க மேல ஏதோ அக்கறை கொண்டவர்கள் மாதிரி இதே மாதிரி சோர்ந்து போறீங்களே, நீங்க கூட்டணியில போனா நாலு எம்எல்ஏ வந்துருவாங்களே, நீங்க வந்து உங்க குரல் வந்து பாராளுமன்றத்தில் ஒலிக்குமே, உங்க குரல் சட்டமன்றத்தில் ஒலி ஒலிக்குமே அப்படி அக்கறைப்படுகிறவர்கள் இல்ல தனித்து நில்லுங்க, அதுதான் என்னைக்கும் நல்லதுன்னு யாரும் சொல்லலை. ஏன் இதை நீங்க சஜஸ்ட் பண்றீங்க, ஏன் அதை சஜஸ்ட் பண்ணல? ஊடகவியலாளர் உட்பட கூட்டணி போனா உங்களுக்கு நல்லது தானேன்னு சொல்றதுங்க சொல்றது சொல்றதை விட நீங்க தனித்து நின்னா நல்லது தானே, தனித்த ஒரு பெருங்கட்சியா வாங்க, இந்திய பெருநிலத்துல யாரும் இல்லாத வாங்கன்னு ஏன் நேர்மையை நோக்கி எந்த ஊடகவியலாளரும் கேட்கலன்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப அது ஒரு அது இப்ப நாம் இப்படியே பார்ப்போம். நீங்க பரீட்சார்த்த முறையிலே நீங்க சொல்றதுபடி கூட்டணி சேர்ந்தா நல்லதுன்னு சொல்றீங்க, நாம் தமிழருக்கு நல்லது தானே, ஊக்கம் பெறும் உற்சாகம் பெறும்னு சொல்றீங்களே. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு விசிகாவை எடுத்துப்போம், பாமகவை எடுத்துப்போம், தேமுதிகவை எடுத்துப்போம். இவர்கள்லாம் கூட்டணி போனவர்களா இல்லையா? இவர்கள் குறிப்பா இவர்கள் மக்களுக்கு இவர்கள் செய்த நன்மை என்ன? இவர்களால இந்த திட்டம் வந்தது, இவர்களால இந்த பிரச்சனை தீர்ந்தது, இவர்களால இந்த மக்களுக்கு நாட்டில் இந்த நன்மை நடந்தது சொல்லுங்க. சரி, வேண்டாம், அது மக்கள் நலன் சார்ந்தது, அதை விட்டுடுவோம். இவர்கள் இந்த ஆண்டு சேர்ந்தாங்க, இந்த கட்சியிலேருந்து இந்த கட்சி போய் கூட்டணி அமைச்சாங்க, இத்தனை எம்எல்ஏ வந்தாங்க, தங்களை வலுப்படுத்தினாங்க, அதற்கு பிறகு இங்க வந்தாங்க, அடுத்தது இவ்வளவு பாருங்க வளைஞ்சிருக்காங்க வளர்ந்துருக்காங்க, முன்பை விட கூடுதல் எம்எல்ஏ வந்திருக்காங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க முதலமைச்சர் ஆயிடுவாங்க, ஆட்சி கட்டில் அமர்வாங்க, தனித்த பெருங்கட்சியா வளர்ந்துருவாங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க.
கூட்டணி விஷயங்கள்ல, தேர்தல் விஷயங்கள்ல இப்ப விஜயகாந்த் சார் நம்ம ஒரு மாடலா எடுத்துக்கலாம் இல்லையா?
ஒரு இல்ல இல்ல அவரு சரிஞ்சுதானே போனாரு. ஏன் அவர் வீழ்த்தப்பட்டாரு? ஏன் அவர் வீழ்ந்தாரு? என்ன அவர் நினைச்சதுனாலே அவர் வீழ்ந்துருவாரா? ஐயா கருணாநிதி இல்லை, ஆனா திமுக வாக்குகள் கடந்து போச்சா இல்லையா? அம்மையார் ஜெயலலிதா இல்லை, கடந்து போச்சா இல்லையா? எதன் அடிப்படையில் போச்சு? அவங்க ஒரு தனித்த பெரும் ஆளுமை நம்ப நம்பிக்கையில் தானே போச்சு. அந்த நம்பிக்கையை இந்த கட்சிகள்லாம் கொடுக்கல. அப்ப அடுத்த அந்த நம்பிக்கையும் அந்த ஆளு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஆளுமை சீமான் அவர்கள் நான் பார்க்கிறேன். இந்த தேர்தலில் நீங்க எல்லாம் கற்பனை பண்ற மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி தோத்து போறதா கூட நம்ம வச்சுப்போம். ஆனா முப்பத்தொன்னு ஒரு ஆட்டம் இருக்குல்ல, அதற்குள்ள யார் யார் இருப்பாங்க, யார் யார் இருக்க மாட்டாங்க, களத்துல யார் யார் இருப்பாங்க தெரியாதுல்ல. நாற்பது விழுக்காடு இருந்த அதிமுக பத்தொன்பது விழுக்காடு வந்திருக்குல்ல. வெறுமனே ஆறு ஏழு விழுக்காடு இருக்கிற பிஜேபி எல்லாருடைய ஓட்டையும் வாங்கின்னு தன்னை பதினெட்டு விழுக்காடுன்னு சொல்லி மா மாத்திக்குது இல்ல, குறைஞ்சுதானே இருக்கு. அப்ப வீழும் கூடும். அந்த சூழலுக்கு இவங்க பொறுமையா இல்லை. ஏன் இந்த சின்ன கட்சிகள் பூரா ஏன் அந்த தவறை பண்ணுச்சுன்னா அந்த நேரம் லாபம். நீங்க கேட்டீங்கல்ல, அது வந்தா ரெண்டு பேர் எம்எல்ஏ போனா நல்லா, ரெண்டு பேர் எம்எல்ஏ போய் என்ன நல்லது நடந்தது நீங்க சொல்லுங்க. பாராளுமன்றத்துல என்ன நடந்தது, சட்டமன்றத்துல என்ன நடந்தது, நீங்க சார்ந்திருக்கிற கூட்டணி கட்சி என்ன முடிவு எடுக்குதோ அதற்கு தானே உட்பட வேண்டியதா இருக்குது. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. ஐயா திருமாவர்கள் கேட்டாரு, இப்ப கேட்க சொல்லுங்கன்றேன். நான் ஏன் சொல்றேன்னா, கேட்க கூடாது அவருக்கு எண்ணம் இல்லை, அவருக்கு அப்படி கோட்பாடு இல்லைன்னு நான் நம்பல. ஆனா கேட்க முடியாத இடத்துல கூட்டணியில் இருக்கிறதுனாலே முடியுது. அதனால்தான் மேல்பாதியில கேட்க முடியல, அதனால்தான் உங்களுக்கு வேங்கை வயல்ல கேட்க முடியல, இது போன்ற பல சம்பவங்களை கேட்க முடியாத சூழ்நிலை ஏன் வருது? ஏன் வருது? அவங்க இப்ப நான் இப்படி கேட்கிறேங்க, திமுக இந்த நாலரை ஆண்டு காலத்துல இயற்றிய எல்லா சட்டங்களும் எல்லா திட்டங்களும் மக்கள் நலன் சார்ந்ததா? எதிரானதே அதுல இல்லையா?
அதற்கெல்லாம் இந்த கூட்டணி கட்சிகளுக்கு எழுப்பிய குரல் என்ன, கேட்ட கேள்வி என்ன? கம்யூனிஸ்ட் எடுத்துங்க, இந்திய நாட்டின் தனிப்பெருங்கட்சி ஒரு காலத்துல இந்தியா விடுதலை அடைந்த போது தனிப்பெருங்கட்சி எங்க இருக்கு? ஒன்றை விழுக்காடு. நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் அதிமுக திமுக மாத்தி மாத்தி போகணும். பணம் வாங்குறதுக்கு இருக்கு. ஐடிசி உட்பட பல நிறுவனங்கள்ல பணம் வாங்குனது இருக்கு. திமுகவிடம் பத்து கோடி ரூபாய் பணம் வாங்கினது இருக்கு, பொதுவெளியில் இருக்கு. நீங்க பாருங்க, எதுக்காக வாங்கினாங்க? கூட்டணியில் இருக்கும்போது தான் வாங்கினாங்க. இதையெல்லாம் நம்பி நன்மை தரும், இதனால கட்சி மேல வந்துடும், இதனால வந்து ஜனநாயகம் தழைக்கும். ஒரு உதாரணம், ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க. ஜனநாயகம் தழைக்குன்னா மக்கள் நன்மைக்கு அது நடந்திருக்கணும். நடக்கலை. நான் பார்த்த வரைக்கும் பாமகவோ தேமுதிகவோ எது இருந்துமே நடக்கலை. கட்சியாவது வளர்ந்துருக்குதா? குறைஞ்சபட்சம் அந்த விதத்துல கட்சியாவது லாபம் அடைஞ்சிருக்குதா? இல்லை. கோட்பாடு என்ன இருக்குன்னா லென்ஸ் வச்சு தேட வேண்டியதா இருக்கு. ஏங்க, ஒற்றை ஆளா வரணும்னு நினைக்கிற ஆர்எஸ்எஸ் ஒரு கோட்பாடு வச்சிருக்காங்க. அதை வந்து அருவருக்கத்தக்கதா விரும்பத்தக்காதா நாம கருதுனாலும் அவன் ஒரு கோட்பாடு வச்சிருக்கான். அந்த கோட்பாடுக்காக பல நாடுகள் ஆள் வச்சு வேலை செய்யறாங்க. அவன் எந்த சூழ்நிலையும் போலங்க. திருட்டு பயலா இருந்தாலும் நம்ம அதை அதை அது பார்க்க வேண்டிய தேவை இருக்குல்ல. இவங்களால இருக்க முடியல. அதை காப்பாத்திருந்தா இன்னைக்கு இந்த சூழ்நிலை வருமா? இல்ல பாஜகவோ இல்ல ஆர்எஸ்எஸ் போடுற திட்டங்களுக்கு உட்பட்டு அதிமுகவோ வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை வருமா?
Annamalai அவர்கள்ட்ட இதே கேள்வியை உங்க ரெண்டு கட்சிகளுக்கிடையே கடுமையான முரண்கள் சமீப காலங்களா இருந்த பிறகும் இந்த கூட்டணி ஏதுவா இருக்கே அப்படின்னு கேட்கிறப்ப அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. கொள்கைகள் கோட்பாடுகள் கட்சிக்கு கட்சி வேறுபட்டு இருந்தாலும் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல அட்ரஸ் பண்றோம்.
என்ன அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் நீங்க சொல்லுங்க, என்ன காமன் மினிமம்?
இப்ப எடப்பாடி அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, நாங்க வந்து வக்பு வாரிய மசோதாக்கு எதிர்தான் அப்படிங்கிறதுல அவருடைய ஸ்டாண்ட் வந்து தெளிவா இருக்கு. ஆனா வந்து கூட்டணி வச்சிருந்தாரு.
நான் தான் கேட்குறேன், இந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்னா என்ன? ரெண்டு பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணக்கூடாது. அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் சொல்லுங்க. இப்போ நான் இப்போ காவிரியில தண்ணி வாங்கி கொடுத்துருமா? தமிழகத்தின் பிரச்சனை காவிரியில தண்ணி வாங்குறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஒரு ஏப்ரல் மே மாதங்கள் வரும்போதும் அந்த சிக்கல் தொடங்கி அந்த ஜூலை ஆகஸ்ட் அந்த அந்த விவசாயம் முடிகிற வரைக்கும் அது தொடர் சிக்கலாக இருக்கு. வாங்கி கொடுத்துருமா? பாஜக உறுதி அளிக்குமா? நாங்கள் அதை முடிவு எடுத்துருவோன்ட்டு முல்லைப்பெரியார் பிரச்சனை தீர்த்துருவோன்னு ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் சொல்லுமா? இல்லை இலங்கை மீனவர்கள் தமிழக மீனவர்கள் யாருமே கைது செய்யப்பட மாட்டாங்க, அதுக்கு நாங்கள் உறுதி, எந்த காரணத்தை கொண்டு அவங்க பண்ண மாட்டாங்க, காமன் மினிமம் ப்ரோக்ராம் சொல்றாங்களா? கச்சத்தீவை மீட்டு தமிழ்நாட்டில் சேர்த்து கொடுத்துருவோம் அப்படின்னு காமன் மினிமம் ப்ரோக்ராம் சொல்றாங்களா? நீட் விலக்கு நீங்க தான் கேட்டுறீங்க, அதிமுக கேட்டுறீங்க, திமுக கேட்குறீங்க. தமிழகத்தின் எண்ணம் அதுவா இருக்கு, நாங்க வந்து உங்க அது கொடுத்துருவோம், காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருக்கா? இல்லை உங்ககிட்ட இருந்து ஒரு ரூபாய் வாங்கிட்டு போயிட்டு பத்தொன்பது காசு கொடுக்குறோம், இனிமேல் ஒரு ரூபாய்க்கு உங்களுக்கு அறுபத்தஞ்சு காசு கொடுப்போம், தொண்ணூறு காசு கொடுப்போம், காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருக்கா? இது யாரை ஏமாத்த வேலை? அண்ணன் சொல்ற மாதிரி தான், வாயில தேன் ஊத்துனாவாது கொஞ்சம் தே சுவையா இருக்கும், நக்கிக்கலாம். காதுல தூக்க தேன் ஊத்துனா கடிக்கும் எறும்பு.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.